Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோவிலுக்கு நிவின் வராங்க. கோவிலுக்கு நிவின் வந்ததுமே வந்து பசுபதிக்கு டவுட் வந்துடுது. அது இல்லாம விஜய் வந்து நிவினை கூட்டிட்டு போறது எல்லாம் பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏதோ ஒரு தப்பு நடக்குது, அது என்னன்றது தான் தெரியல, கண்டுபிடிச்சு ஆகணும், நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சி தீருவேன்னு சொல்லிட்டு பயங்கர ஈகரா கோவில் மேல போயிட்டு இருக்காங்க பசுபதி. கோவில் மேல பசுபதி போனதுமே அங்க நம்ம யமுனா கல்யாண பொண்ணு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்ததும் உடனே ராகினிக்கு கால் பண்ண ட்ரை பண்றாங்க. ராகினியோட ஃபோன் வந்து எங்கேஜ்டா இருக்கிறதுனால பசுபதிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. என்னடா நடக்குது இங்க, என்னடா இது, எல்லாமே மாறிடுச்சு, டோட்டலா மாறிடுச்சு, பிளான் எதுவுமே இல்லாம இப்படி இவங்க கல்யாணம் பண்றாங்களேன்னு சொல்லிட்டு பசுபதி பயங்கர குழப்பத்துல இருக்காங்க. உடனே பசுபதி நேரா அங்க போறாங்க. பசுபதி அங்க போயிட்டு பயங்கர டென்ஷன்ல வந்து இருக்காங்க. நீங்க எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா வந்து கேட்டுக்கிறாங்க. உடனே விஜய் வந்து நானும் நினைச்சேன் எங்கடா ஆளவே காணுமேன்னு சொல்லிட்டு கடைசியில நீ வந்துட்டியா, நீ வந்தாதான் கெத்தே, பரவாயில்ல வா வா, இங்க பார் சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், நீ கண்டிப்பா சாப்பாட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பசுபதி பயங்கர கோவப்படுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.